பாக்ஸ் ஆஃபீஸில் ராஜாவா கலக்கிட்டு இருக்க விஜய் இப்போ வெங்கட் பிரபுவோட டைரக்ஷன்ல goat படத்துல நடிச்சிட்டு வராரு. இதை அடுத்து இன்னொரு மூவில நடிச்சு முடிச்சுட்டு முழு நேர அரசியல்ல களம் இறங்க போறாரு அப்படின்னு அவர் பிளான் பண்ணியிருக்காரு. இதை அவர் வெளிப்படையாவே அறிவிச்ச நிலையில அவரோட இடத்துக்கு தான் இப்போ ரொம்ப பெரிய போட்டி நடந்துட்டு வருது. இன்னொரு பக்கம் பார்த்தா அஜித்தோட vidaamuyarchi இன்னும் தத்தளிச்சுக்கிட்டு தான் இருக்கு. லாஸ்ட் இயர் இந்த மூவியோட அறிவிப்பு வந்த நிலையில இன்னும் முடிவு பெறாம இழுத்துக்கிட்டே இருக்கு vidaamuyarchi. இதனால அவங்களோட ரசிகர்கள் லைக்காவை காணும் அப்படின்ற ஒரு அறிவிப்பு கொடுக்கிற வர வந்துட்டாங்க. இப்படி பாக்ஸ் ஆபீஸ் ஹீரோக்களால தியேட்டர்களோட நிலை தான் பெரும் பாடாயிருக்கு. ஏன்னா டாப் ஹீரோக்களோட படங்களை பார்க்க தான் தியேட்டர்கள்ல கூட்டம் குவியும். அப்பதான் தியேட்டர்காரவங்க எல்லாருமே மாசா ஒரு வசூல் வேட்டையை நடத்திடுவாங்க. இதுல அஜித் அண்ட் விஜய்க்குன்னு தனியா ஒரு மாசு இருக்கு. அதனாலயே இப்போ இவங்களோட படங்களை ரீ ரிலீஸ் செஞ்சு தியேட்டர்கள் கல்லா கொட்டுறோம் அப்படின்ற பேர்ல அவங்க அவங்களே சமாதானப்படுத்திக்கிறாங்க. ஏற்கனவே பாபா, வேட்டையாடு விளையாடுன்னு பல படங்கள் ரீ ரிலீஸ் செய்யப்பட்டிருக்கு. அதை தொடர்ந்து இப்போ அஜித்தோட வாலியும் தியேட்டர்ல ரிலீஸ் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாம சிட்டிசன், கில்லி, ஷாஜஹான், பில்லான்னு அடுத்தடுத்த மூவிஸ்களும் வரிசை கட்ட இருக்கு. இப்படி பழைய படங்களை வச்சு தியேட்டர்கள் எல்லாருமே சம்பாதிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இது மூலமா தியேட்டர்கள் அடுத்த கேடிவியா மாறிடுச்சு அப்படின்னு இதை பாக்குறவங்க கேள்விப்படுறவங்க எல்லாருமே கலாய்ச்சிட்டும் வராங்க. இதை பத்தின ஒரு அளப்பற கூட சோசியல் மீடியாவில் நம்மளால பார்க்க முடியுது. அந்த அளவுக்கு கோலிவுட்டோட நிலை இப்போ இருக்கு. எப்படியும் அஜித்தும் இன்னொரு 4-5 வருஷத்துல அவரும் விட்டு விலகிட்டு துபாயில போய் செட்டில் ஆக போறாரு அப்படின்ற ஒரு நியூஸும் அப்பப்போ நம்மளால கேட்க முடியுது. இப்போ அஜித்தும் விஜயும் இல்லை அப்படின்னா அந்த இடத்த நிரப்ப யார் வருவாங்க, யார் இருந்தா அந்த இடத்த கரெக்டா பர்ஃபெக்டா மேட்ச் பண்ண முடியும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களோ அவங்கள கமெண்ட்ல சொல்லுங்க.